ஒரு காலத்திலே மருத்துவம் படிக்க வேண்டும் என்று சொன்னால் சமஸ்கிருதம் ஒரு அடிப்படை தகுதியாக இருந்தது. அதை மாற்றி அது தெரியாதவர்களும் அது இல்லாதவர்களும் மருத்துவர் ஆகலாம் என்கின்ற ஒரு மாபெரும் சட்டத்தை கொண்டு வந்தது திமுகவின் முன்னோடி இந்த நீதி கட்சி ஆட்சி. இன்றைக்கு மருத்துவர்கள் யார் அன்றைக்கு அதிகமாக படித்தார்கள் என்று சொன்னால் பார்ப்பனர்களும் உயர் ஜாதிகளும் அதிகமாக மருத்துவம் படித்தார்கள். அந்த மருத்துவம் படி பார்ப்ப மருத்துவம் படித்தவர்கள் இந்த மண்ணின் மைந்தர்களான பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஆதி திராவிட பழங்குடியின மக்களுக்கு மருத்துவம் பார்த்தார்களா என்றால் இல்லை. நாற்பதிலிருந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் வெளிநாடுகளுக்கு சென்று பணம் சம்பாதிப்பாக மருத்துவர்களாகினார்கள். தலைவர் கலைஞர் தான் முதல் முதலில் பார்த்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு முதல் எழுபத்தி ஐந்து ஆண்டு கட்ட காலகட்டத்தில் இந்த மண்ணிற்கு மருத்துவம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மண்ணின் மைந்தர்களை மருத்துவர் ஆக்கினால்தான் மருத்துவம் பார்க்க முடியும். அதனால் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு இருபத்தைந்து சதவீதத்திலிருந்து முப்பது சதவீதமாக உயர்த்தினார். அதே காலகட்டத்தில் தான் ஷெட்யூல் காஸ்ட் என்று சொல்லப்படுகிற பட்டியல் இனத்தை சார்ந்தவர்களுக்கு பதினாறு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக இடஒதுக்கீடை உயர்த்தி வழங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பிற்படுத்த பட்டியலில் இருந்து பிரித்து உள்ஒதுக்கீடு மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு இருபது சதவீதம் கொடுத்தார். இப்படி இடஒதுக்கீடு கொடுத்தும் இந்த மண்ணின் மைந்தர்கள் மருத்துவர் ஆனார்களா என்று கேட்டால் இல்லை. யோசிக்கிறார், அதற்கு எது தடையாக இருக்கிறது என்று பார்த்தார். நுழைவுத் தேர்வு, நுழைவுத் தேர்வு ரத்து சட்டத்தை கொண்டு வந்தார். நுழைவுத் தேர்வு ரத்து சட்டத்தை கொண்டு வந்தது பிறகும் இந்த மண்ணின் மைந்தர்கள் மருத்துவராக நிறைய பேர் வரவில்லை. யோசிக்கிறார் தலைவர் கலைஞர் சொன்னார், உள்ஒதுக்கீடு கொடுக்கிறார். பிசி ரூரல் பிற்படுத்தப்பட்டவர்கள் ஊரகம் என்ற பிரிவை உருவாக்குகிறார். எம்பிசி ரூரல் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ஊரகம் என்கின்ற பிரிவை உருவாக்குகிறார். அதே போல எஸ்சி ரூரல் பட்டியலினத்தவர்கள் ஊரகம் என்கின்ற பிரிவை உருவாக்குகிறார். தலைவர் கலைஞர் கொண்டு வந்த அந்த ரூரல் என்கின்ற அந்த ஊரகம் என்கின்ற அந்த இடஒதுக்கீட்டினால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தமிழ்நாடே கொரோனாவால் பாதிக்கப்பட்டிருந்தது. இரவு பகல் பாராமல் இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட மருத்துவர்கள், இருபத்தெட்டாயிரத்துக்கு மேற்பட்ட செவிலியர்கள் இரவு பகல் பாராமல் தமிழ்நாட்டை காப்பாற்றினார்களே. தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வரப்பட்ட ரூரல் என்கின்ற அந்த இடஒதுக்கீட்டினால் பிற்படுத்தப்பட்டவர்களும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களும் தாழ்த்தப்பட்டவர்களும் அறிஞர் சமுதாயத்தை சேர்ந்த முதல் பட்டதாரி மருத்துவர்கள் தான் கொரோனாவிலிருந்து தமிழ்நாட்டையும் தமிழ் சமுதாயத்தையும் முதன் முதலாக காப்பாற்றினார்கள் என்பது தலைவர் கலைஞருடைய சாதனை. இந்த சாதனையின் நாயகருக்கு தான் நாம் இன்றைக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தோழர்களே.